Hi friends, welcome back to my channel Piggy Bank. உங்களோட சப்போர்ட்டுக்கு என்னோட மிகப்பெரிய நன்றியை வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன் இந்த டைமில். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃபஸ்ட்டு சேவிங்ஸில் அப்படி இல்லைன்னா நான் ஏர்ன் பண்ண மணியில் நான் வாங்கின ஃபஸ்ட்டு gold ஜுவல்லரியை தான் நான் வந்து உங்கள்கிட்ட காட்டலாம்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இதை பார்க்குற ஒவ்வொரு உமனுக்கும் வந்து சொந்தமாக சம்பாதிக்கணும், அதுக்கப்புறம் நம்மளும் சேவ் பண்ணி gold வாங்கணும் அப்படின்ற எண்ணம் கண்டிப்பாக வரும்னு நான் நினைக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த gold ஜுவல்லரியோட டீட்டெயில் வந்து ஷேர் பண்ணிடுறேன். இது பார்த்திங்கன்னா ஜாய் ஆலுக்காஸில் தான் வாங்கினேன். என்னோடய ஃபஸ்ட்டு சேல்ரியில் ஃபஸ்ட்டு மந்த் சேல்ரியே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே gold சேவிங்ஸ்க்கு வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். என்னோடய சேல்ரி பார்த்திங்கன்னா 5000 ருபீஸ் வந்து வந்தது. ஒரு 1 இயர் தான் நான் ஒர்க்குக்கு போனேன். அதுக்கப்புறம் வந்து கன்சீவ் ஆகிட்டதால் என்னால் வந்து கண்டினியூ பண்ண முடியல. ஜாய் ஆலுக்காஸில் பார்த்திங்கன்னா மாதம் மாதம் 5000 ரூபாய் வந்து சீட்டு வந்து போட்டு ஒரு வருஷம் நான் வந்து ஒர்க்குக்கு போனேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா 11 மந்த்ஸ் ஸ்கீமில் ஜாயின் பண்ணி எனக்கு வந்து மெச்சூரிட்டி அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 45,000 வந்தது. மேற்கொண்டு ஒரு 5,000 ருபீஸ் கையில் வச்சுருந்தேன். அதை யூஸ் பண்ணி நான் இந்த 2 பவுன் neckless வந்து வாங்கியிருந்தேன். இதோட கிராம் வெயிட் பார்த்திங்கன்னா 16 கிராம். இது வந்து என்னோடய மிகப்பெரிய ட்ரீம் தான் நான் சொல்லுவேன் இதை. ஏன் அப்படின்னா நான் வந்து ஒரு மிகப்பெரிய அவமானத்தை ஃபேஸ் பண்ணதுக்கப்புறமா தான் இந்த ஜுவல்லரி வாங்கணுன்னே நான் முடிவு பண்ணேன். ஒரு வாட்டி இல்லை, ஒரு நிறைய வாட்டி நான் வந்து என்னோடய ரிலேட்டிவ் ஃபங்க்ஷனுக்கு போகும்போது என்னை பார்த்த உடனே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்களோட ஜுவல்லரியை வந்து ஹைட் பண்ணுவாங்க, அதாவது மறைச்சிடுவாங்க. அப்படி இல்லைன்னா நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு வரேன்னா அவங்க வந்து அந்த ஜுவல்லரி வந்து வேர் பண்ண மாட்டாங்க, அதாவது நம்மக்கிட்ட இல்லையாம். ஸோ நம்ம அதெல்லாம் பார்த்தோன்னா அவங்க மேலே வந்து பொறாமைப்படுவோம் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு அவங்க வந்து ஜுவல்லரி வேர் பண்ணாமல் வருவாங்க. நான் போகாத ஃபங்க்ஷனுக்கு வந்து ஒரிஜினல் gold போட்டு வருவாங்க. நான் போகிற ஃபங்க்ஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது அந்த விற்கிற செட் செட்டாக வாங்கிட்டு வந்து போட்டுட்டு வருவாங்க. ஸோ எனக்கு அது ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. ஸோ நம்மக்கிட்ட இல்லைன்றனால தானே இந்த மாதிரி பண்ணாங்க, இல்லைன்னா இல்லைங்க. ஸோ நான் எங்களோட வீடு கட்டியிருந்தோம், அதாவது கல்யாணம் ஆன ஒரு 6 மாதத்துலேயே சொந்தமாக வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் லோன் போட்டு வீடு கட்டினார். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் போட்ட அமௌண்ட் வந்து பத்தலை. ஸோ அதனால் என்னோடய கல்யாணத்துக்கு எங்கள் அப்பா அம்மா போட்ட நகையெல்லாம் சேர்த்து வச்சு தான் அந்த வீடை வந்து கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து ஃபங்க்ஷனுக்குலாம் போகும்போது நான் வந்து மோஸ்ட்லி சுடிதார் வந்து இந்த க்ளோஸ்டு நெக் இருக்கக்கூடிய சுடிதார் தான் நான் போட்டுட்டு போவேன். ரொம்ப கிராண்டாக இருக்கிற சுடிதார் தான் போடுவேன். ஆனால் gold ஜுவல்லரி வந்து வேர் பண்ண மாட்டேன். பட் அதனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க gold ஜுவல்லரி போட மாட்டாங்க நம்ம போகிற ஃபங்க்ஷனுக்கு. ஸோ கொஞ்சம் நிறைய gold வந்து இருக்கிற மாதிரி நம்மக்கிட்ட காட்டிக்க மாட்டாங்க. வாட்ஸ்அப்பில் வந்து ஃபேமிலி குரூப்லலாம் நம்ம இருப்போம் பார்த்திங்களா. ஸோ அந்த மாதிரி ஒரு சில ஸ்டில்ஸ்லலாம் அதை பார்த்து நான் பர்டிகுலராக நோட் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா தான் அவங்களோட அந்த பொய்யா நம்மக்கிட்ட பேசுகிற விதம் இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நானும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக gold வாங்கி ஆகணும். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நகை, அவரை வந்து நான் ஃபோர்ஸ் பண்ணவே இல்லை, எனக்கு நகை மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவரோட கஷ்டம் நமக்கு தெரியும். அதனால் அவரை கேட்காம நான் வந்து சுயமாக சம்பாரித்து, எங்கள் அப்பாவுக்கிட்டேயும் கேட்கல, என்னோடய ஹஸ்பண்ட்கிட்டேயும் கேட்கல, சுயமாக சம்பாரித்து நான் வாங்கி ஆகணும்னு ஒரு வைராகியமாக வச்சுட்டு இருந்தேன். மறுநாளே எனக்கு வந்து ஒரு பொண்ணு வந்து இந்த மாதிரி ஸ்கூலில் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, இந்த மாதிரி டீச்சராக ஒர்க் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொன்னோடனே போனேன். போன அன்றைக்கே எனக்கு வேலை கிடச்சிது. அந்த அமௌண்ட் அந்த மந்த் சேல்ரி வாங்கின உடனே நேராக ஜாய் ஆலுக்காஸ் தான் போனேன். நகைச்சீட்டை ஸ்டார்ட் பண்ணி இந்த gold neckless வந்து வாங்கினேன். இந்த சிட்டு வந்து ஜாயின் பண்ணும்போது என்னோடய அப்பா சொன்னார், இந்த அமௌண்ட்டை சேர்த்து வச்சு நீ வந்து உன்னோட பழைய நகை மீட்கலாம்ல அப்படின்னு சொன்னார். இருந்தாலும் எனக்கு என்னவோ தெரியல, ஒரு வைராகியம். கண்டிப்பாக அப்பா வாங்கி கொடுத்த நகை போடக்கூடாது, ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்த நகையாக கூட இருக்கக்கூடாது, நம்ம சுயமாக சம்பாதிக்கணும், ஒரு உமனால் முடியாது எதுவுமே இல்லை அப்படின்னு சாதிச்சு காட்டணும் அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் இந்த நகையை வந்து அந்த ஒரு வருஷம் என் குழந்தைய வயிற்றுல வச்சுட்டே நான் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இந்த நகையை வாங்கினேன். இந்த நகையை பார்க்கும்போது என் குழந்தை ஃபஸ்ட்டு பொண்ணை எப்படி பார்க்கணும் அதே மாதிரி தான் இதை பார்ப்பேன். அவ்வளோ ப்ரௌடாக இருக்கும். கண்டிப்பாக உமனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சம்பாதிங்க. சம்பாதிக்கலைன்னா யாருமே நம்மளை மதிக்க மாட்டாங்க. வீட்டில் பெண் பிள்ளைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக படிக்க வைங்க. படிப்பு ரொம்ப முக்கியம். படித்த முடித்த கையோட வேலைக்கு அனுப்புங்க. ஏன்னா ஒரு 10 ரூபாய் சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம், அதை எப்படி சேவ் பண்ணணுன்ட்டு அவங்க வேலைக்கு போனாலே தெரிஞ்சுக்குவாங்க. இந்த வீடியோவை முழுசாக பார்த்த அனைவருக்குமே என்னோட மிகப்பெரிய நன்றி. Thank you for வாட்சிங்.